பிரதமராக மூன்று முறை நரேந்திர மோடி தேர்ந்தெடுக்கப்பட்டு ஜனநாயக முறையில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பிரதமராக இருக்கிறார். இப்போ பாஜக சந்தித்த இப்போ சமீபத்திய மாநில தேர்தலாக இருக்கட்டும், ஜார்க்கண்டு மகாராஷ்டிரா நடந்தது. அதில் மகாராஷ்டிராவில் மாபெரும் வெற்றியை பெற்றார்கள், ஜார்க்கண்டில் வெற்றி வாய்ப்பை இழந்தார்கள். ஆனால் இதை பொறுக்க முடியாத எதிர்க்கட்சிகள், ஏன்னா நாங்கள் எல்லாருமே சேர்ந்தும் மோடியை வீழ்த்த முடியவில்லை அப்படிங்கிறப்ப இதை வந்து ஜனநாயகத்தில் எல்லாம் சரியாக இருக்குன்னு நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, அப்படிதான் சிரியாவிலும் கூட சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே மிகப்பெரிய மக்கள் கிளர்ச்சி எழுந்து அந்த அதிபரே அந்த நாட்டை விட்டு ஓடக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தது. இது இந்தியாவில் நடக்காது என்று நாம் சொல்ல முடியாது அப்படின்னு சிவசேனா உத்தவ் தாக்கரே அந்த டிவிஷனுடைய தலைவராக, அதாவது பாஜக சிவசேனா உடைவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த சஞ்சய் ராவத் சொல்லியிருக்கிறார். இதை எப்படி பார்க்குறீங்க?
சஞ்சய் ராவத்தினுடைய சம்பந்தம் இருக்கிற வரைக்கும் அங்க இருக்கிற சிவசேனா உருப்படாது, காங்கிரஸ், சரத்பவார் காங்கிரஸ் யாரும் உருப்பட மாட்டாங்க. பெரிய என்னன்னா அன்பெய்டு ராங் அட்வைசர் அப்படிங்கிற அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு விஷயம் hate Modi, hate Modi, hate Modi, இது தவிர ஒண்ணுமே கிடையாது சார். அழகா ஜெயிச்ச உடனே ஆட்சியை போன தடவையே தேவேந்திர பட்னவிஸ் கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். உங்களால் என்ன முடிஞ்சது? ரெண்டு வருஷத்துக்கு மேல ஆளை பண்ண முடியல, திருப்பி ஷிண்டே வர வேண்டியிருந்தது. இந்த தடவை நீங்க எல்லாரும் சேர்ந்து நாற்பத்தி எட்டு சீட் வந்தீங்க, ஒரே ஒரு ஷிண்டேனுடைய சிவசேனா ஐம்பத்தாறு சீட் வந்துருச்சு. மொத்த ஆப்போசிஷன், நீ மொத்த பிஜேபிக்கு வேண்டாம், மொத்த opposition number is less than உங்களுடைய ஸ்பிரிண்டர் குரூப் ஆஃப் சிவசேனா. இது மக்கள் ஓட்டு போட்டு தானே வந்திருக்கு. மக்கள் ஓட்டு போட்டு வந்ததை நான் வந்து கவுத்துருவேன், புரட்சி வெடிக்கும், அது வெடிக்கும். சார் நீங்க ஏற்கனவே சொன்னீங்க, பங்களாதேஷில் வந்த நிலை இந்தியாவில் வரும், ஸ்ரீலங்காவில் வந்த நிலை இந்தியாவில் வரும், பாகிஸ்தானில் வந்த நிலை இந்தியாவில் வரும், பாலஸ்தீன் எல்லாம் இந்தியாவில் வரும் வரும். இங்க இங்க ஒருத்தர் அப்படி கத்துக்கிட்டு கிடப்பார், வைகோன்னு ஒரு ஆளு, வாயை திறந்த இந்தியா ஒரே நாடாக இருக்காது, இந்தியா சிதறிவிடும், இதே வேலை. அந்த ஆள் எப்ப சிதற போறாரு நமக்கு தெரியாது. இதுவே வேலை, இதுவே வேலை, வேற நல்ல விஷயமே பேசினது கிடையாது. இந்தியா ஒற்றுமையாக இருக்கணும்னு ஒரு நாள் அந்த ஆள் பேசினதே கிடையாது. இந்தியா ஒற்றுமைக்காக நான் பாடுபடுவேன் பேசினதே கிடையாது. இந்தியா சிதறிவிடும், சிதறிவிடும், எச்சரிக்கிறேன், இதே வேலை. அந்த குரூப்ல சிவசேனாலேருந்து ஒருத்தர் போய் சேர்ந்திருக்கிறது நமக்கு துரதிருஷ்டம். இப்போ இவர் என்ன சொல்றாரு, சிரியா மாதிரி. சார் சிரியால அந்த குடும்பம் எத்தனை ஆண்டுகளாக ஆட்சி பண்ணி கொண்டு, அது ஒரு குடும்ப ஆட்சி தானே சார்.
இன்னும் சொல்லப்போனால் இரண்டு முஸ்லீம் செக்டுக்குள்ளார அங்கே பிரச்சனை, சன்னி ஷியா பிரச்சனை.
அதுதான் ரொம்ப அழகா சொல்லிவிட்டார், ட்ரம்பே சொல்லிட்டார், இதில் நாம என்ன செய்யறதுக்கு, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம்னு சொல்லிவிட்டார்.
ட்ரம்ப் தெளிவாக சொல்லிவிட்டார், ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டோம், நாம் ஒன்றும் பண்ண வேணாம். ஆனால் இதில் யூஎஸ் ஆங்கிள் இருக்கா, ரஷ்யா ஆங்கிள் இருக்கா, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டியதில்லை. வெறும் ரெண்டரை கோடி ஜனத்தொகை உள்ள ஒரு நாடு, ரெண்டரை கோடி ஜனத்தொகை உள்ள ஒரு நாடு இலங்கை, அதே மாதிரி ஒரு ஒன்னே முக்கால் ஜனத்தொகை உள்ள கோடி ஜனத்தொகை உள்ள ஒரு நாடு. இதெல்லாம் வச்சு நீ இந்தியா கூட பேசுவே என்றால் உங்களுக்கு முதல்ல ஜென்ரல் நாலேஜ் என்ன? ரெண்டாவது கேள்வி, இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கத்தை கவிழ்ப்பதுதான் டீப் ஸ்டேட்னுடைய வேலை. மோடி அரசை கவிழ்க்க முடியல, அதற்கான எல்லா எல்லா வேலையும் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
ஜனநாயக ரீதியாக
அந்த வேலையை தான் சொராஸ் ஃபவுண்டேஷன்லேருந்து பண்றாங்க. அது அதில் தான் ஆமாம் ஓசிசி ஆர்பி பண்ணுகிறது எல்லாமே பண்ணுகிறார்கள்.
இப்போ மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க.
இப்போ மாட்டிட்டு இருக்க முடிக்கிறாங்க. எனக்கு போகிற போக்க பார்த்தா சோனியா மே கெட் டிஸ்குவாலிஃபைடு, அதுக்கான நடவடிக்கை வரும் என்று எதிர்பார்க்கிறேன். அதை நோக்கித்தான் நகர்வு நடந்து கொண்டே இருக்கிறது. ஏன்னா ஒரே குடும்பத்தில் மூணு பேர் இன்னைக்கு எம்பி சார், வேற எந்த குடும்பத்திலையும் மூணு எம்பி கிடையாது. இந்தியாவிலேயே ஒரே குடும்பத்தில் எம்பி அம்மா மகன் மக ஒரே குடும்பம் தான். அதுக்காக அந்த கட்சி வைக்கப்படலை. மூணு பேருமே தேச துரோகிகளாக இருக்கிறார்கள், அதுலேயும் வைக்கப்படலை. அப்போ நீங்க என்ன சொல்றீங்க, அவங்கள வச்சு எல்லாத்தையும் நீங்க என்ன அதானி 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 அதானி, என்ன அதானி உங்களுக்கு ஏன் அவ்வளோ சார்? ராகுல் காந்தி மாதிரி மன்மோகன் ஆட்சி இருந்தது சார், நரசிம்மராவ் ஆட்சி இருந்தது சார். மன்மோகன் சிங்கை வந்து சோனியா காந்தி பொம்மலாட்டம் பண்ணான்னு சொன்னா கூட இந்திய நாட்டு முதலாளிகளுக்கு எதிராக மன்மோகன் சிங் வார்த்தையை பேசினது கிடையாது. அன்னைக்கு எதிர்த்தாப்புல இருந்த பாரதிய ஜனதா கட்சி இந்திய முதலாளிகளுக்கு எதிராக பேசினதே கிடையாது. முதலாளிக்கு எதிராக பேசுறதுங்கிறது கம்யூனிஸ்ட் கட்சி நக்சல்களுடைய தொழில். அதை போய் இவர் எடுத்துக்கொண்டு பேசிக்கொண்டே இருக்கிறார். அதானி பேட்ச் போட்டுட்டு வருவேன், முதுகுல வச்சுட்டு வருவேன், டிஷர்ட் போடுவேன்னு எதிர்கட்சிகளை இவர் என்ன அரசியல் பண்ணுகிறாருன்னு பார்க்க ஆரம்பிச்சாச்சு இன்னைக்கு.
அதில் என்ன சொல்றாரு இவர் வந்து மோடி அதானி ஹேக்கை, ஸோ அதானி சேஃபைன்னு இவங்க ஸ்டிக்கர் ஒட்டிட்டு வந்தாங்க.
ஆமா,
அதே போல பிஆர்எஸ் வந்து என்ன பண்ணுது, தெலுங்கானால வந்து ரேவந்த் ரெட்டியும் அதானியும் ஏகேஐன்னு சொன்னா நீ உள்ள வரக்கூடாதுன்னு அங்கே
ஆ நீ டிஷர்ட்டை போட்டால் விடக்கூடாது. அதை விட மோசம் சார், சோனியா ஓரஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்போ சோனியா ஓரஸ்ன்னு என்ன அர்த்தம்? வார்த்தை காயின் பண்ணியிருக்கான், சோனியா சோராஸ் அப்படிங்கிறத சோனியா ஓரஸ் அப்படின்னு புது மன்மோகனாமிக்ஸ்னு சொன்னாங்கல்ல, இப்போ புதுசாக ஒரு வார்த்தை காயின் பண்ணியிருக்காங்க.
ஆமா. ஆ அதே மாதிரி கோன்ரோஸ், அதாவது காந்தி ஃபேமிலிங்கிறதுனால கோன்ரோஸ்.
ஆமாம் ஆமாம், இந்த மாதிரிலாம் புது புது வார்த்தை வந்துட்டு இருக்கு.
ஆ
நான் என்ன சொல்றேன், ஒரு எதிர்கட்சி தலைவர்களுக்கு இந்த ஒரு எண்ணம் இல்லை என்றால், ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றால், இவங்க என்ன பண்ணணும்? பார்லிமெண்ட்ல இருந்தாலும் மரியாதையா உட்கார தெரியல, ஒரு ட்ரெஸ்ஸிங் ஒரு சென்ஸ் இல்லை அப்படின்னு வேணா நான் சொல்லிக்கிறேன். இன்னும் இதோட
இப்போ எனக்கு வந்து ராஜ்நாத் சிங்க்கு தேசிய கொடியை கொடுத்துருக்காங்க, அவரும் ஜோதிமணியும்.
தேசிய கொடி என்ன, தேசிய கொடி என்ன ப்ரொடெஸ்ட் பண்றா? ஐயோ, அது வந்து சும்மா எங்க ஊர்ல வந்து குழாயடி சண்டையில போடக்கூடிய லேடிஸுக்கும் ஜோ ஜோதிமணிக்கும் நான் பெரிய வித்தியாசமெல்லாம் பார்க்கல. என்ன என்னவோ திமுக கூட்டணியில அது எம்பியா இருக்கு, இல்லைன்னா அந்த ஊர் பஞ்சாயத்திலேயே குழாயடி இவளுக்கு ஈக்குவலா போட குழாயடி சண்டை போடுற ஒரு ஆயா இவளை ஜெயிச்சிடும். அதெல்லாம் எனக்கு சந்தேகம் கிடையாது. அவ்வளவுதான் ரெண்டு பேருக்கும் உள்ள பிரச்சனை. என்ன ஜனநாயகத்துல குழாயடி சண்டை போடுறவர்கள் எம்பியாக முடிகிறது, அதனால ஒன்றும் பண்ண முடியாது.
அதுதான் ஜனநாயகம் அப்படிங்கிறது கூட அவங்களுக்கு தெரியல.
அதான் ஜனநாயகம். ஆமா, அது கூட அவங்களுக்கு தெரியல. என்ன அப்போ நீங்க இது வந்து புரட்சி வந்து விடும், சிரியா மாதிரி வந்து விடும்னா முதல்ல இந்த ஆளை அரெஸ்ட் பண்ணணும். எப்படி வரும், ஏன் வரும்? ஏன்னா நீங்க எல்லாம் பண்ணி பார்த்தாச்சு சார். பீமா குர்கான்ல நீங்க தான் பண்ணீங்க, பண்ணி பார்த்து என்ன ஆச்சு சார்?
பஞ்சாப்ல மோடியை கொலை செய்யவே திட்டமிட்டார்கள்.
கொலை சார். இன்னைக்கு ஒன்று வேடிக்கையாக சொல்றேன். இப்போல்லாம் பார்லிமெண்ட் இன்ன தேதியிலேருந்து நடக்கும், இன்ன தேதியிலேருந்து வரும்னா அறிவிப்பு நீங்கள் பார்க்கணுன்னா பார்லிமெண்ட் நோட்டிஃபிகேஷனுங்கெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னு அவசியம் இல்லை.
என்னைக்கு இவங்க போராட்டம் பண்றாங்கன்னு தெரிஞ்சாலும்
ஆ என்னைக்கு விவசாயிகள் வந்து டெல்லிக்கு மார்ச் பண்ண போறாங்க, என்னைக்கு அதானியை பத்தி புது ரிப்போர்ட் வரப்போகுது அப்படின்னு பார்த்தாலே பார்லிமெண்ட் ஆரம்பிக்கும் போது உடனே கண்டுபிடிச்சிடலாம்.
ரிப்போர்ட் வரப்போகுது.
இவ்வளவுதான் சார் இன்னைக்கு. அதில் சஞ்சய் ராவத் சஞ்சய் ராவத் இருக்கிற வரைக்கும் அங்கே மகாராஷ்டிரால எப்படி எனக்கு வந்து இந்தியாவில் வந்து ராகுல் காந்தி தான் பாஜகவுக்கு பெரிய பலமோ, அப்படி சஞ்சய் ராவத் தான் மகாராஷ்டிரால பாஜகவுக்கு பலம்.